இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, நம்ம தற்போது பார்க்க போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் நமது நேயர்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது, கோச்சார ரீதியான கிரகங்கள் என்னென்ன விஷயங்களை நம்மளை கவனம்ங்கிற செயல்பாடுகளை செயல்படுத்த போகிறார்கள் என்பதை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது கிரகங்கள் எந்தெந்த வரிசையில் அமைந்திருக்கிறதோ அதன் அடிப்படையில் தான் நம்மளுடைய செயல்பாடுகள் மாற்றம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த அக்டோபர் மாதத்தில் வந்து கிட்டத்தட்ட ஆரம்பத்திலே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு விஷயங்கள் நம்ம நிலைநிறுத்த வேண்டியிருக்கு. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தோட பதினேழாம் தேதிக்கு மேலே நம்ம அக்டோபர் மாதம் பிறக்கப்படும். இங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா முடிவில் ஐப்பசி மாதம். அப்போ புரட்டாசி ஐப்பசி இந்த இரண்டு தமிழ் மாத செயல்பாடுகளுமே நம்மளுடைய ஆங்கில மாத ராசி பலனில் எடுத்துக்கிடுவோம் அப்படிங்கிறது தான் கணக்கு. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது நேயர்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல முன்னேற்றமான சூழ்நிலைகளை உலகியல் ரீதியாக சொல்லும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார தடைகள் நிறைய இருக்குது பார்த்தீங்களா. இந்த பொருளாதார ரீதியாக தடைகள் எல்லாம் விலக போகுதுங்க. இங்கே அதாவது என்ன சொல்லணும்னா, பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை மாறி பணம் கொஞ்சமாச்சு இருக்குது அப்படிங்கிற தன்மைக்கு ஒரு நல்ல மாற்றமாக நல்ல விதமான ஒரு முன்னேற்றமான சூழ்நிலைகளை நம்மளுடைய கோச்சார ரீதியான கிரகங்கள் உங்களுக்கு அள்ளி வழங்க காத்திருக்கின்றன. இந்த அற்புதமான இந்த அக்டோபர் மாதத்தில் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்களில் நீங்கள் மாற்றத்தை ஏற்பட போகிறீர்கள் என்பதை இந்த வீடியோ முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவரமாக தெரியும். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கோச்சார ரீதியான கிரகங்கள் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது, நமது அன்பான மகர ராசினியர்கள் எந்தெந்த விஷயங்களை கவனமாக இருக்க வேண்டும் என்பதை பற்றி பார்க்க போறோம். எதையுமே ஏற்றுக்கொண்டு சகிப்புத்தன்மையுடன் வாழக்கூடிய ராசியில மகர ராசி ஒண்ணு. என்ன பிரச்சனைனாலும் பரவாயில்ல, என்ன விஷயம்னாலும் பரவாயில்ல, நான் ஏத்துக்கிறேன்யா, நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு ஒரு குழந்தை மாதிரியே டீல் பண்ணுவாங்க. ஆனால் ஒரு லிமிட்டை தாண்டி போயிடுச்சுன்னா, அவங்களுக்கு கோபம் வந்துருச்சுன்னா அந்த கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஏன்னா மகர ராசியின் அதிபதி சனி பகவானாக இருந்தாலும் மகர ராசியில அதிகமான ஆளுமை கொண்ட கிரகம் பார்த்தீங்கன்னா செவ்வாய். அந்த வேகம் விவேகம் கொண்ட செவ்வாய் பகவான் மகர ராசி தான் உச்சமடையும். அதனாலதான் மகர ராசிக்காரங்க மனசுக்குள்ளேயே என்ன பண்ணுவாங்கன்னா, நேயர்கள் ஒரு வேகத்தை எப்பயுமே வச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தன்மை கொண்டவங்க மகர ராசிக்காரங்க. அதுலேயும் இந்த வந்து பார்த்திங்கன்னா இந்த மகர ராசியில் திருவோண நட்சத்திரக்காரங்க இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த திருவோண நட்சத்திரக்காரங்களுடைய செயல்பாடுகள் வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்களுக்காக தன்னை தானே விட்டு கொடுத்து போகிறது, மற்றவர்களுடைய பாரத்தை சுமந்து கொண்டே நடப்பது, தன்னிலை என்ன பிரச்சனை இருந்தாலும் ஐயோ பக்கத்தில் ஒரு ஒருத்தவங்க பிரச்சனை இருந்தால் ஓடி போய் அந்த பிரச்சனையை போய் சால்வ் பண்ணிட்டு தான் பிரச்சனை அப்புறம் பார்ப்போம்னு நினைப்பாங்க. அன்புக்கு ரொம்ப ரொம்ப அடிபணிவாங்க. அதனாலேயே மிக அதிகமான அடி வாங்கியிருப்பாங்க. இதெல்லாம் வந்து மகர ராசியில் திருவோண நட்சத்திரக்காரங்களுடைய இயல்பான குணம், மகர ராசிக்காரங்களுடைய இயல்பான குணம். இதெல்லாம் சரியாக இருக்கிறதா, அந்த அளவுக்கு சில பாதிப்புகளை நீங்கள் சந்தித்தீர்களா என்பதை கீழே கமெண்ட்ஸில் கொடுங்க. அப்போ தான் இன்னும் உங்களுக்கு அற்புதமான விஷயங்கள் அதை மாற்றுவதற்கான சூழ்நிலைகளை நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்ல முடியும். ஓகேவா? ஸோ இந்த மாத பலன்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் வேலை பார்த்து கொண்டிருக்கும் அலுவலகத்தில் உங்களுக்கு ஏற்ற ஒரு மதிப்பும் மரியாதையும் கொடுப்பதற்கான சூழ்நிலைகள் ஏற்படும். உங்களுடைய அங்கீகாரம் நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலமாக எடுத்துக்கொள்ளலாம். தர்ம சிந்தனைகள் நீங்கள் கொஞ்சம் அதிகமாக இந்த மாதத்தில் நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாக்கியமான சூழ்நிலைகள் உறுதியாக உண்டு. தர்ம சிந்தனைகள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படும் சிறு சிறு தடைகளையும் பிரச்சனைகளையும் நீங்கள் எளிதாக எதிர்கொள்வதற்கான சூழ்நிலைகளை அமைத்துக் கொள்ளலாம். பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் சரி, நீங்கள் அதை உங்களுடைய நிதானமான சிந்தனைகள் மூலமாக செயல்படுத்தினீங்கன்னா அந்த பிரச்சனையெல்லாம் தூள் தூளாக்கி வெற்றி காணக்கூடிய தன்மைகள் கிரகங்கள் கொடுக்கின்றன. உயர்ந்த அந்தஸ்து, உயர்ந்த பதவிக்காக நீங்கள் காத்திருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் இந்த மாதம் அதற்குரிய தன்மையில கிரகங்கள் சப்போர்ட் பண்ண போகுது. விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யும் நபர்களுக்கு, விவசாயிகளுக்கு அதிவிதமான லாபங்கள், விவசாயிகளுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகளை சந்திக்கக்கூடிய தன்மையில கிரகங்கள் கொடுக்கின்றன. கலைகள் மீது மிகப்பெரிய ஒரு ஆர்வம் வரும். கலை, நாட்டியம், இசை சம்பந்தப்பட்ட உங்களுக்கு அதன் மேலே ரொம்ப ஆர்வம் செலுத்துவீங்க. அதன் மூலமாக நீங்கள் அதிவிதமான ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலைகளையும் பொருளாதார ரீதியான சூழ்நிலையிலும் மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களை விட வயது பெரியவர்கள் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு அன்பு கிடைக்கும். அந்த அன்பின் மூலமாக நீங்கள் பொருளாதார ரீதியாக முன்னேற்றத்தை அடுத்த கட்ட நகர்வுக்கு செல்வதற்கான வாய்ப்புகள்லாம் கிரகங்கள் உங்களுக்கு வாய்ப்பளிக்கின்றன. திடீர் அதிர்ஷ்ட யோகம், திடீர் லாட்டரி விழுந்துருச்சு, திடீர்னு ஒரு புதையல் கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்கிற அந்த இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்கும். ஸோ திடீர் லாட்டரி யோகங்கள் உண்டு. அதுக்காக அதிகமாக முதலீடு செஞ்சு லாக் பண்ணிடக்கூடாது. உங்களுடைய கோச்சார ரீதியான கிரகங்களும் சப்போர்ட் பண்ணும்போது உங்களுடைய சுய ஜாதகமும் சப்போர்ட் பண்ணிச்சுன்னா நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு அதிவிதமான லாட்டரி யோகம் உண்டு என பார்க்கிறோம். இந்த குறிப்பிட்ட கால அளவில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அருகில் இருக்கும் உங்களுடன் பயணிக்கும் நபர்களிடம், உங்களுடைய வேலை பார்க்கும் நபர்களிடம் பேச்சுவார்த்தை அதிகமாக வைத்துக்கொள்ள வேண்டாம். தேவையில்லாத விவாதங்கள், தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள் வருதுன்னா அதை விட்டு வெளியே வந்துருங்க.
மறுநாள் அந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து செயல்படுத்துங்க. க உறுதியாக உங்களுக்கு கட்டாயமாக வெற்றி உண்டு. உங்களுடைய நிதானமான முடிவு உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமான முடிவாக, நீங்கள் உங்களுடைய உண்மையான அன்பை வெளிக்காட்டுகிறீர்கள் என்ற தன்மையில் நீங்கள் நிலைநாட்டுவதற்கான ஒரு சூழ்நிலையாக அமையப்போகிறது. கணவன் மனைவி ஒற்றுமை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல மாற்றம் ஏற்படும். உங்கள் இருவருக்கும் ஒரு புரிதல் ஏற்படும். உங்களுடைய மனைவியை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள், உங்களுடைய கணவரை நீங்கள் புரிந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் கிரகங்கள், கோச்சார ரீதியான கிரகங்கள் கொடுக்கின்றன. நீங்கள் இந்த மாதத்தில் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக கடைபிடிச்சிங்கன்னா கட்டாயமாக உங்களுக்கு வெற்றி உண்டு. நிதானமான முடிவு, பேச்சுவார்த்தை, தேவையில்லாத விஷயங்கள் தலையிடக்கூடாது. கணவன் மனைவி ஒற்றுமை, நட்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கவனமாக இருக்கும். இந்த கவனமான விஷயத்தை கட்டாயமாக செய்யுங்க. கோச்சார ரீதியான கிரகங்கள் ஏற்படுகின்ற பாதிப்பிலிருந்து நீங்கள் தப்பிச்சுக்கலாம். இந்த மாதத்தில் நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய ஸ்தலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலில் சென்று நரசிம்மர் வழிபாடு மனதார பின்பற்றுங்கள். நரசிம்மருக்கு துளசி மாலை வாங்கி அணிவித்து மனதார கையெடுத்து கும்பிடும் பொழுது உங்களுடைய வாழ்க்கையை ஏற்படுகின்ற இன்னல்கள், கவலைகள் நீங்கி மகர ராசிக்காரர்கள் ஒரு வெற்றிகரமான சூழ்நிலையை பெறுவீர்கள் என்பது நிதர்சனமான உண்மை. நேர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கோச்சார ரீதியான பொது பலன்களே. இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இருபதுலேருந்து முப்பது சதவீதம் மாற்றங்களை ஏற்படுத்தும் என்பது நிதர்சனமான உண்மை. மீதி எழுபது சதவீதம் எங்கே இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வச்சிங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் பார்த்தீங்களா? நீங்கள் பிறந்த தேதி, பிறந்த மாதம், பிறந்த வருடம், பிறந்த நேரம், இதெல்லாம் அடிப்படையாக கொண்டு பிறந்த ஊருமே கட்டாயமாக வேணும். இதனுடைய செயல்பாடுகளை அடிப்படையாக கொண்டு உங்களுடைய ஜாதகத்தை துல்லியமாக கணிச்சு தற்போது உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்கு, உங்களுக்கு என்ன லக்னம், லக்ன ரீதியாக உங்களுக்கு கிரக நிலைகள் எந்தெந்த விஷயங்கள் அமர்ந்திருக்காங்க, நவ கிரகங்கள் என்பதை துல்லியமாக ஆராய்ச்சி பண்ணி உங்களுடைய கடந்த கால நிகழ்வுகள் மற்றும் உங்களுடைய எதிர்கால நிகழ்வுகளை மிக துல்லியமாக நம்மளால் கணக்கிட்டு குறிப்பிட முடியும். உங்களுடைய மனதில் ஏகப்பட்ட கேள்வி இருக்கலாம். நான் என்னோடய வாழ்க்கையில் அந்த பிஸ்னஸ் பண்ணிடுவேனா, அல்லது நான் வேலைக்கு தான் போவேனா, அரசாங்க வேலை கிடைக்குமா, சொந்த வீடு கட்டிடுவேனா? ஸோ மேபி ஒரு ஜாதகம்னு எடுத்தோம்னா ஒரு நேருக்கு ஒரு கேள்விக்கு மட்டுமே பதில் சொல்ல போகிறது கிடையாது. அவங்களுடைய மனதில் உள்ள அனைத்து விதமான கேள்விகளுக்கும் மிக துல்லியமாக கணக்கிட்டு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய கோவில், உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் தடையிலிருந்து நீங்கள் மீள்வதற்கான பரிகார முறைகள் உங்களுக்கு எல்லாமே மிக தெளிவாக சொல்ல நான் காத்திருக்கிறேன். நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயந்தான், கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் போட்டு விடுங்க. வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் போட்டுவிட்டு நான் உங்களுக்கு அக்கௌண்ட் நம்பர் அனுப்புவேன். நீங்கள் அக்கௌண்ட்டில் பே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கான கால நேரத்தை கணக்கிட்டு குறிப்பிடுவோம். அந்த நேரத்தில் உங்களுடைய ஜாதகத்தை மிக துல்லியமாக கணக்கிட்டு உங்களுக்கு குறிப்பிட நான் காத்திருக்கிறேன். நன்றி, வணக்கம்.